இரண்டாம் தலைநகராக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை இருக்கக்கூடிய தமிழ் மாநில காமராஜ் மக்கள் கட்சி நிர்வாக பெருமக்களையும் எங்களது அன்பு அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஐக்கிய ஜனதாதளத்தினுடைய முன்னணி தலைவர் முருகப்பன் அவர்களையும், மதச்சார்பற்ற ஜனதாதளத்தினுடைய மாவட்ட துணைத் தலைவர் எங்களுடைய அருமை நண்பர் சேகர் அவர்களையும், வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் அனைவரையும் மதுரை மாநகர் மாவட்ட காமராஜ் மக்கள் கட்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதிலே பெருமைப்படுகிறோம். அருமை நண்பர்களே, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெருமக்களுக்கு இது ஒரு வித்தியாசமான ஆர்ப்பாட்டமாகவும் இந்த கோரிக்கை ஒரு வித்தியாசமான கோரிக்கையாக கூட உங்களுக்கு தெரியக்கூடும். ஆனால் வரலாற்று ரீதியிலே பார்த்தீர்களானால் மதுரை மாவட்டத்திலே உயர் நீதிமன்றத்தினுடைய கிளை கிடையாது. ஒரு காலத்திலே சென்னையிலே மட்டும்தான் உயர் நீதிமன்றத்தினுடைய கிளை இருந்தது. அன்றைக்கு ஏறத்தாழ பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக மதுரை மாவட்டத்தில் இருந்த சமூக நல அமைப்புகள், பல்வேறு அரசியல் இயக்கங்கள் உயர் நீதிமன்றத்தினுடைய கிளை மதுரைக்கு வேண்டும், தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வழக்குகள் தேங்கி கிடப்பதற்கு தேங்கி கிடப்பதற்கு உயர் நீதிமன்ற கிளை மதுரைக்கு வேண்டும் என்ற கோரிக்கையை மையப்படுத்தி போராட்டம் நடைபெற்றது. அதன் விளைவாகத்தான் மதுரையிலே உயர் நீதிமன்ற கிளை உருவாகியது. இன்றைக்கு தென் தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் மதுரையிலே வந்து அந்த உயர் நீதிமன்றத்திலே தங்களுடைய வழக்குகளை பதிவு செய்கிற அளவிற்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அதுபோல தென் தமிழகத்திலே தொழில் வளர்ச்சி அடைய, தொழில் மேம்பாடு அடைய ஒரு வாரியத்தை மதுரையிலே அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு காமராஜ் மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது, நடத்துகிறது என்ற செய்தியினை மட்டும் இந்த நேரத்திலே உங்களிடம் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை சகோதரர் ராஜீவ் அவர்கள் வாழ்த்து கேட்டு.
வென்ற ஜனநாயகம். இந்த தேசத்தின் மீது நேசம் கொண்ட மதுரை மாநகரின் பொதுமக்களே, தலைவர் தமிழருவி மணியன் தலைமையில் இயங்கும் காமராஜர் மக்கள் கட்சியின் முன்னோடிகளே, மூத்தோர்களே, தொண்டர்களே, தோழர்களே, திக்கெட்டும் தமிழகம் வளர வேண்டும் என்று இந்த வேகாத வெயிலிலே நாம் இங்கே நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் திமுக மட்டும் வளர வேண்டும் என்று கோட்டையில் இருப்பவர்கள் நினைக்கின்றார்கள். அன்பு தோழர்களே, பொதுமக்களே, மதுரையை இரண்டாம் தலைநகரமாக மாற்ற வேண்டும், அறிவிக்க வேண்டும் என்று நாம் இங்கே போராடி கொண்டிருக்கின்றோம். நன்றாக கவனிக்க வேண்டும் பொதுமக்களே. மாமதுரையை, மானா மதுரையை, இந்த மதுரையை இரண்டாம் தலைநகராக அறிவிக்க வேண்டும் என்று நாம் இங்கே போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அங்கே அவர்கள் திமுகவின் இரண்டாவது தலைவராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அறிவிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள். இதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என் பொதுமக்களே. திமுகவில் திமுகவில் யாருக்குமே துணை முதல்வராக ஆகும் தகுதி இல்லையாம். கலைஞரின் நேரடி வாரிசான அம்மையார் கனிமொழி அவர்களுக்கு அந்த தகுதி இல்லையாம் துணை முதல்வராவதற்கு. அதுபோல் மாறன் சகோதரர்களுக்கும் அந்த தகுதி இல்லையாம். திமுக கண்டுபிடித்திருக்கிறது, உதயநிதி ஸ்டாலினுக்குத்தான் துணை முதல்வராக ஆகும் தகுதி இருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம். அதை கண்டுபிடித்த திமுக அரசு இந்த மதுரை மாநகருக்கும் தகுதி இருக்கிறது, நீங்கள் இந்த இரண்டாம் தலைநகராக அறிவிப்பதற்கு என்பதை நீங்கள் கண்டுகொள்ளுங்கள் திமுக அரசு. இன்னொரு முக்கியமான விஷயம், காமராஜர் மக்கள் கட்சி முன்வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், தென்மண்டல வளர்ச்சி வாரியத்தை இந்த திமுக அரசு அறிவிக்க வேண்டும். அது என்ன தென்மண்டல வளர்ச்சி வாரியம் என்றால், தென்மண்டலம் என்றால் என்ன? மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, இந்த பத்து மாவட்டங்கள் அடங்கியதுதான் தென் மாவட்டங்கள். இந்த பத்து மாவட்டங்களின் வளர்ச்சிக்காக தென் மண்டல வளர்ச்சி வாரியத்தை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இங்கே வைத்து நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஒன்றும் இல்லாததை கேட்கவில்லை, பொல்லாததை கேட்கவில்லை. உங்கள் கட்சியிலேயே தெற்கு மாவட்ட திமுக, தெற்கு மண்டல திமுக, மேற்கு மண்டல திமுக, கிழக்கு மண்டல திமுக என்று நீங்கள் கட்சியை வளர்க்கின்றீர்கள். அதைத்தான் நாங்கள் மாநில வளர்ச்சிக்கு கொடுங்கள் என்று கேட்கின்றோம். தென் மண்டல வளர்ச்சி வாரியம் என்று தனியாக உருவாக்கி இந்த பத்து மாவட்டத்துக்கும் சிறப்பு கவனம் செலுத்தி தமிழக வளர்ச்சிக்கு வித்திடுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.